Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் தேதி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா. நம்ம நேற்று என்ன கொடுத்தோன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தோம். நாற்பத்தி ரெண்டு தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக வந்துச்சு. இன்றைக்கி என்னென்ன கொடுத்தாங்கன்னா வந்து நானூற்றி இருபதுன்னு கொடுத்தாங்க. நம்ம எப்படி பார்த்தாலும் நமக்கு நாலாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் வந்துடும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருச்சு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள் ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு, அதில் ஒரு ரெண்டு நாலாம் நம்பர் இருக்கா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நான் ரெண்டு நாலாம் நம்பர், இங்கே ஒரு நாலாம் நம்பர், இங்கே ஒரு நாலு நம்பர், ரெண்டு நாலு நம்பரா, அடுத்து இங்கே ஒரு நாலு நம்பர் பாருங்கள். அப்போ நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நாலாம் நம்பரா. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு, சரிங்களா? இதனால் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும், வேறு எதுவும் மிஸ் ஆகாமல் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இங்கே எப்படி கொடுத்தாலும் ஆல் போர்டு நம்ம என்ன கொடுத்தோம்னா அறுபத்தி நாலு எண்பத்தி இருபத்தி எட்டுங்கிற நம்பர் கொடுத்தா நமக்கு நாற்பத்தி ரெண்டு ரொம்ப ரொம்ப எக்ஸாக்டாக இருந்தது. அதே மாதிரி அறுபத்தி எட்டும் இருந்துச்சு, பட் இருந்தாலும் நமக்கு நாற்பத்தி ரெண்டு வந்துருச்சு. செமையாக ஒரு வின்னிங் நமக்கு இன்றைக்கும். நமக்கு நேற்று மாதிரியே நேற்று வந்து நாற்பத்தி மூணுன்னு கொடுத்தோம். பி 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 போர்டில் வந்து பி போர்டு மூணாம் நம்பர் நாலு நம்பர்னு கொடுத்தோம். பி போர்டு மூணு நாலுன்னு கொடுத்தோம், சரியா? அதில் வந்து ரெண்டு நம்பருமே வந்துருந்துச்சு. மூணு நாலுங்கிற நம்பர் ரெண்டுமே ஆல் போர்டில் வச்சு கொடுத்தோம், அது வந்துருந்துச்சு. என்ன காரணம்னா நமக்கு ஒரு ப ஒரே இடத்துல ரெண்டு நம்பர் காமிக்குது அப்படின்னு அது வந்து ரிசல்ட்டாக மாறிடும். அதனால தான் நம்ம எப்பயுமே அது மாதிரி கொடுத்துட்றது. இப்போ வந்து இப்போ நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரே இடத்துல காமிக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு ஒரு இடத்துல காமிக்குது அப்படின்னா நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்க, ஆல் போர்டாக மாற்றிடுங்க. அப்படி மாற்றினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வின்னிங் வரும். அதை தான் நம்ம நேற்று சொன்னோம். நேற்று வந்து நாலு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அது பி போர்டில் இருந்துச்சு. நம்ம ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக தான் வரப்போகுதுன்னு நினச்சோம். அது அப்படியே நம்ம ஆல் போர்டாக மாற்றினா நமக்கு சூப்பராக வின்னிங். அதே மாதிரி இன்றைக்கி நாலு ரெண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. என்ன காரணம்? ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி முப்பது. ஏன்னா draw number, trial number, old result pending இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா கொடுக்குது இல்லையா? அந்த ஐடியா தான் நமக்கு இங்கே பெரிய அளவில் வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் பார்ப்போம். இன்றைக்கி ஒன்பதாம் தேதி. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்க போகிறாங்க, அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி உங்களுக்கு நேற்று ஏதாவது நம்பர்கள் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு சி போர்டில் ஜீரோ அடிச்சிருந்தாங்க நேற்று, இன்றைக்கும் ஜீரோ அடிச்சிருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி ஏ போர்டில் நாலு நம்பர் அடித்தாங்க, இன்றைக்கும் நாலு நம்பரில் ஏ போர்டு அடிச்சிருந்தாங்க. இப்போ இது இடையில இருந்த நம்பர் என்னென்னா மூணாம் நம்பர் நேற்று அடிச்சிருந்தாங்க, இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் அடிக்கிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே வித்தியாசம் கிடையாது. ரெண்டாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. ஜீரோ பெண்டிங் நம்பராக நேற்றே எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நாலு நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் அதுவும் கிடையாது, அதுவும் நேற்றே எடுத்துட்டாங்க. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நானூற்றி முப்பது நானூற்றி இருபதுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நேற்று இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். ஒரே ஒரு நம்பர் தான் பி போர்டில் மட்டும் வித்தியாசம், மற்றபடி எதுவுமே இல்லை. ஆனால் நான் கொடுத்த நம்பர் நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தா அதுதான் வந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லாம் என்னென்ன நம்பர்கள் இருக்குது, இந்த பெண்டிங் நம்பர்லேருந்து நாளைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இதே மாதிரி நம்மளோட எடுத்துருக்கோம்ல இன்றைக்கி கணக்கில் அந்த நம்பரும் பெண்டிங் நம்பரும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி கொடுக்க போகிறோம். அதாவது ஒன்று பெண்டிங் நம்பர், ரெண்டாவது நமக்கு இன்றைக்கி கிடச்ச கால்குலேஷன் மெத்தடில் கிடச்சப்பட்ட நம்பர், அந்த ரெண்டு நம்பரையும் மிக்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு ஈஸியாக ஒரு வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி என்ன நம்பர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லப்போனால் பெண்டிங் நம்பர் அடுத்து ஆடுறாங்களா இல்லை நம்ம டேரெக்டாக நம்மளுடைய கணக்கில் வரக்கூடிய நம்பர் ஆடுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து ஒரு மூணு நாளாக இருக்குது, சி போர்ட்லேயும் ஒரு மூணு நாளாக இருக்குது. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து நமக்கு அதிகமாக நம்பர் பார்த்தலாமா? வே ஓகே, அது ரொம்ப கரெக்டாக தான். இதே மாதிரி மூணாம் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் சி போர்டில் சி போர்டில் முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதை எடுத்து ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். முப்பத்தி ரெண்டு நாளாக சி போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினெட்டு, பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி ஒன்று. ஏன்னா நமக்கு நேற்று வந்து பி போர்டில் மூணாம் நம்பர் ஆடினாங்க, அதனால் மூணாம் நம்பர் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். மிச்சம் வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பரில் இருக்கிறது மூணாம் நம்பர். சரிங்களா? அடுத்து நாலாம் நம்பர். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு நாளுமே ஜீரோ தான். சி போர்ட்லேயும் நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லை, ஆறு நாள் தான் இருக்குது. பி போர்ட்லேயும் வந்து ஜீரோ மூணு நாள் தான் இருக்குது, அது விட்டுருங்க. அடுத்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினஞ்சு. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். மற்றதெல்லாம் மூணு மூணு அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு நாளாக பெண்டிங், இன்னையோட சேர்த்து பன்னெண்டு நாளாக பெண்டிங். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வந்து ஒரு இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங், சி போர்டில் ஒரு பத்து நாளாக பெண்டிங். அப்போ கண்டிப்பாக இன்றைக்கி ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் யாருக்காச்சும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன்னா மூணு போர்டு ஒன்று இன்ட்டு மூணு மூணு போர்டு வரதுனால கண்டிப்பாக ஆறாம் நம்பர் வரும். சரிங்களா? நீங்கள் இது தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பற்றி ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது, சி போர்டில் ரெண்டு. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங். சரிங்களா? சி போர்டில் ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங், அவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து ஒன்பதாம் நம்பர் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து ஒரு முப்பத்தி ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங். இதுதான் பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து நமக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் இல்லை, அதனால் அதை விட்டுறலாம். சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, எட்நூற்றி எழுபத்தி நாலு. அதே மாதிரி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ட்ரா நம்பர் வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு. அடுத்து இப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நானூற்றி இருபது. இது வந்து போன வாரம் பம்பரில் ஆடப்பட்ட நம்பர் தான். இன்னும் வந்து நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிறது இந்த வாரம் ரிசல்ட்டே வரல. போன மாதம் ரிசல்ட்டு தான் இருக்குது. போன மாதம் மேட்ச் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதனால தான் இந்த மாதம் அடிக்கப்பட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டி பம்பருடைய ரிசல்ட்டை கொண்டு வந்து நம்ம இங்கே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி அடிக்க வேண்டிய நம்பர் தான் இவங்க பம்பர் அடிச்சிருந்தாங்க அன்றைக்கி. எந்த அன்றைக்கி பம் பம்பர் இருந்துச்சு ரெண்டாம் தேதி. அதனால் நமக்கு கொஞ்சம் மாற்றிருக்கோம். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா மேபி ஒருவேளை இந்த எழுநூற்றி அதாவது எழுநூற்றி பதினஞ்சுன்னு ஒரு நம்பர் இருக்கு இல்லையா, இந்த எழுநூற்றி பதினஞ்சு பேஸை வச்சு இது நம்பர் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்கணும்னா ஏ போர்டு வந்து நமக்கு ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் முதல்ல அஞ்சாம் நம்பர் தான் கொடுக்குறோம். ஏன் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோன்னா நமக்கு இன்றைக்கி நாலுக்கு அஞ்சு நாலுக்கு அஞ்சு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க? ஏன்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பரு. அதான் நமக்கு தான் வந்து நமக்கு தொடர்ந்து வச்ச நம்பர் வைக்கிறாங்களே, நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் திரும்ப திரும்ப குடிக்கிறாங்க வைக்கிறாங்களா, இந்த மாதிரி வைக்கிறது, அதாவது ஜீரோ ஜீரோன்னு வைக்கிறதுனால என்னன்னா இப்போ பேட்டர்ன் மெத்தடுங்கிறது நமக்கு மாறும். அப்போ வந்து மிஷினை வந்து நமக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கணக்கு கொண்டு வந்துடலாங்கிறீங்களா? அப்படி கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு அந்த நம்பரே வரும். அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நமக்கு அது மாதிரி வரலாம். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், ஒரு நம்பர் தள்ளி அஞ்சாம் நம்பருக்கான மேட்சிங். அது போக நம்ம கணக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் தான் காட்டுது. நம்ம திரும்ப திரும்ப காட்ட வரைக்கும் நாலுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அதனால் அதை கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துங்க. அடுத்து இல்லைன்னா உங்களுக்கு நமக்கு இன்னொரு நம்பர்னால் ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரும் இங்கே பேசிக்காக வரணும். நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி வந்தால் எடுத்துக்கங்க, ப்ளே பண்ணுங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த ட்ராவில் ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பி போர்டு. பி போர்டு வந்து நமக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர்? ஆறாம் நம்பர் எக்ஸாக்டாக இந்த ட்ராவுக்கு நமக்கு மேட்ச் ஆகுது. இந்த ட்ராவில் ஒரு சில நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு நேர் ஆப்போசிட் நேற்று அடித்தாங்களே, இன்றைக்கி அடித்தாங்களே நானூற்றி இருபது. இந்த நானூற்றி இருபதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் என்னவோ அது மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகும். சரிங்களா? அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ஒன்பதாம் நம்பர்னு இதுவும் கொஞ்சம் பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. அதனால் அது கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரதுனால தான் இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ். ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப அந்த இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இன்னொரு சில நம்பர் எடுத்திங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு மூணாம் நம்பர். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ஏன் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா மூணாம் நம்பர் உங்களுக்கு தெரியும், பெண்டிங் நம்பர். பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இந்த ட்ரால் ஆல் போர்டில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, சரிங்களா? ஆறாம் நம்பர் வரும், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பர் வரும், இதுக்குள்ளே வரும். எக்ஸாக்டாக இதில் தாண்டி வரதா வந்து எட்டாம் நம்பர் வரலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் வரலைன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்துங்க. அஞ்சாம் நம்பர் கூட கொஞ்சம் கம்மி தான், இது எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. ஆறு ஒன்பது ரெண்டு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.